ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என் இதயம் யாருக்கு தெரியும் என்கிற வேத வார்த்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். 1 சாமுவேல் அதிகாரம் 16 வசனம் 7. நம்முடைய உறவுகளும் நண்பர்களும் நம்முடைய சந்தோஷமான முகத்தை தான் பார்க்கிறாங்க. ஆனா ஏசப்பா மாத்திரமே நம்முடைய இதயங்களை அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய உறவுகளோடு நம்முடைய நண்பர்களோடு இருக்கும்போது உற்சாகமா இருக்கிறோம், சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனா தனிமையில் இருக்கும்போது பலவிதமான கவலைகளையும் துக்கங்களையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். என் வாழ்க்கையில ஏன் தான் இவ்வளவு பிரச்சனையோ, என் வாழ்க்கையில விடிவே இல்லையா, நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கவலைகளையும் மாற்ற வல்லமுள்ள தேவன். உங்க துக்கமான முகத்தை ஏசப்பா சந்தோஷமாக மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறாங்க. நீங்க சோர்ந்து போகாதிருங்க. தேவரீர் இருதயங்களையும் உள் இருதயங்களையும் சோதித்தருகிற தேவன். உங்க இதயத்தின் நினைவுகள், சிந்தனைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடியினாலே உங்களுடைய இதயத்தின் பாரங்கள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் ஊற்றி விடுவீர்களா? அவருடைய சமூகத்தில் நீங்க காரியங்களை ஒப்புவித்து ஜெபிக்கும் போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்.